ஆ பந்த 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 சரி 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 மணி அடிச்சுவ பளே ஒரு பாடி என்ன வர வர நான் பெரிய தெல்லே கூட வந்துரு நான் மாட்டிட்டு இருக்க हूं ஆட ஓய் திரே ஆ அட ஓய் திரே ஆ ரொம்ப குட போறேன் இங்க என்னது பயனம் கிளைய ನೋಡற ஆளதை கிடி இது ஆ சொல்லு அடி냐 இல்ல அட ஓய்ப் போயப் திரே ஆ சொல்லு ನೋಡಪ್ಪ ಅದು <tweep> <pHitus> <training> પોયન કે એવા પતસીનો હેડગન કે ઓ માર અરે આ દે હાલે આવે આ ને નાળી போ ನೋ ನೋ ಆಡೇ ಅಂತ ನೋಡಿದೆ ಯಾನೋ ಗೊತ್ತಾ ಸರ್ ಯಾನೋ ಗೊತ್ತಾ ಆಡೇ ಅಂತ ಬಡಿದೆ ಅರ ಪಡಿಸಿನುಗ ಆಡೇ ಅಂತ ಇದು 35 ತರ ಬಡಿದೆ ನಾನು